நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற தலைப்பில் இன்னைக்கு பழைய 8ஆம் வகுப்பில் இடம்பெறக்கூடிய மிக முக்கியமான பாடமான ஜி.யு. போப் என்ற பாடம் தான் பார்க்க போகிறோம். ஆக இவரை பற்றி பெரும்பாலும் எல்லா தேர்வுகளையும் கேட்டே இருக்காங்க. மிக முக்கியமான பாடம், வாங்க பார்க்கலாம். இப்போ எடுத்த உடனே ஜி.யு. போப் அவருக்குண்டான பிறப்பு, அதாவது எங்கே பிறந்தார், எந்த நாள் பிறந்தார், பெற்றோர் யார் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஆக ஜி.யு. போப் அவருக்குண்டான உண்மையான விளக்கம், அந்த வார்த்தைக்குண்டான உண்மையான அப்ரிவேஷன் என்ன, ஜார்ஜ் யுக்லோ போப் என்பதுதான் உண்மையான பெயராக சொல்லப்படுது. சரிங்களா? இவர் எப்போ பிறக்கிறாரு? 1820ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி அன்னைக்கு பிறக்கிறார். அப்போ பிறப்பு டேட் ஆஃப் பர்த் என்னைக்கு? 1820 ஏப்ரல் 24. சரிங்களா? எந்த நாடு? பிரான்ஸ் நாட்டில் எட்வர்டு தீவு அப்படிங்கிற பகுதியில் பிறந்திருப்பார். இவருடைய பெற்றோர் யார் அப்படின்னா ஜான் போப், அது இல்லாமல் கேத்தரின் யுலாப். சரிங்களா? தந்தையின் பெயர் ஜான் போப், தாயின் பெயர் கேத்தரின் யுலாப் என்பவர். சரிங்களா? இவருடைய அண்ணன் தமையனார் அப்படிங்கிறவர் யாருன்னா அண்ணன் சொல்லுவோம். இப்போ அண்ணன் பெயர் என்ன? ஹென்றி. இது ஒரு முறை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது போப் அவருடைய தமையனார் பெயர் என்ன? ஹென்றி அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதாவது இவர் தான் வந்து தமிழகத்தில் ஃபஸ்ட்டு கிறிஸ்துவ சமயத்தை பரப்புறதுக்காக வந்திருப்பார். அப்போ கிறிஸ்துவ சமயத்தை பரப்பக்கூடிய மிக முக்கியமான குருவாக இவருடைய அண்ணன் ஹென்றி என்பவர் வருவார். அவர் மீது இருந்த ஈடுபாடின் காரணமாக ஜி.யு. போப் என்பவரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிறிஸ்துவ சமயத்தை பரப்புறதுக்கு தமிழகம் வந்திருப்பார். சரிங்களா? ஆக தனது 19ஆம் வயதில் தமிழகத்தில் சமய பணியாற்றுறதுக்கு ஜி.யு. போப் அவர்கள் வராங்க. இந்த பாயிண்ட் கேட்டிருக்காங்க. அதாவது எந்த வயதில் அவர் வந்து தமிழகம் வரார்? 19ஆம் வயதில். அது வீரமாமுனிவர்னா 30ஆம் வயதில் வந்திருப்பார். ஆனால் ஜி.யு. போப் 19ஆம் வயதிலேயே தமிழகத்துக்கு சமய பணியாற்றுறதுக்கு தான் வரார். கல்வி பணிங்கிறது கிடையாது, சமய பணி, கிறிஸ்துவ சமயத்தை பரப்புவதற்காக வராங்க. அவர் இங்கே தமிழகம் வந்து சேருவதற்கு 8 திங்கள் 8 மாதங்கள் ஆயிருக்கும். சரிங்களா? தமிழகத்தில் எங்கே வராங்க? சென்னை. சென்னை வந்து சேருவதற்கு 8 மாதங்கள் ஆயிருக்கும். இதுவும் கேட்டிருக்காங்க. ஆக அந்த 8 மாதங்கள் வரதுனால, அதாவது ரொம்ப லேட்டாக வராங்க இல்லையா, அந்த நாட்களை வந்து பார்த்திங்கன்னா வீணாக கழிக்காமல் அவர் என்ன பண்ணுறாரு, வர வழியிலேயே தமிழ் மொழியை பற்றியும் தமிழ் நூல்களை பற்றியும் அது இல்லாமல் வட நூல்களை இது எல்லாமே வந்து படித்து அறிந்திருக்கார். எந்த அளவுக்கு படித்து அறிந்திருக்காருன்னா, தமிழகம் வந்து இறங்கும் பொழுது தமிழில் சொற்பொழிவு ஆற்றும் அளவுக்கு திறமை பெற்ற நபராக படிச்சுட்டு வர்றார். சரிங்களா? ஆக இங்கே வந்து எதுவுமே அவர் கற்றுக்கல. வர வழியிலேயே அந்த 8 மாதங்கள் வீணாக கழிக்காமல் என்ன பண்ணுறாரு, தமிழ் மொழியை தமிழ் நூல்களை முழுமையாக படித்து அறிந்து கொண்டு வர்றார். சரிங்களா? அடுத்து தமிழகத்தில் அவர் எங்கெங்கெல்லாம் சமயப்பணி ஆற்றியிருக்கார் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருப்பாங்க. இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம் எந்தெந்த ஊர்களை சமயப்பணி ஆற்றினார் அப்படிங்கிறது தான். அது இல்லாமல் அவர் அங்கே என்னென்ன செய்தார் அப்படிங்கிறத நம்ம மேலோட்டமாக பார்க்கணும்.
ஃபஸ்ட்டு சென்னை சாந்தோம் பகுதியில் வந்து தரையிறங்குறார். அப்போ அவர் தமிழகத்துக்கு முதன் முதலாக எந்த இடத்துக்கு வந்து சேர்றார் அப்படின்னா சென்னை சாந்தோம் பகுதியில் வந்து சேருவார். சாந்தோம் பகுதியில் சமயப்பணி ஆற்றுறாரு. அதன் பிறகு வேற எங்கே போகிறார்? திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாயர்புரம் என்ற பகுதியில் தங்கி சமயப்பணி செய்வார். அது இல்லாமல் அங்கே பள்ளிகள் நிறைய நிறுவியிருப்பார். அந்த பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா கல்வி பணியும் மேற்கொண்டிருப்பார். சரிங்களா? அப்போ சமயப்பணி இல்லாமல் கல்வி பணி எங்கே தொடங்குறார் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் சாயர்புரம். சரிங்களா? இப்போ இங்கே இருக்கும் பொழுது தான் அவர் என்ன பண்ணுறாரு, தமிழ் இலக்கியங்கள், ஆங்கில இலக்கியங்கள், அது இல்லாமல் கிரேக்கம், லத்தீன், எபிரேயம் உள்ளிட்ட மொழிகளை வந்து பார்த்திங்கன்னா கற்றுத் தருவதற்கு ஏற்பாடு செய்திருப்பார். அதோட மிக முக்கியம் அவர் என்னென்ன கற்பிக்கும் ஆசிரியராக இருந்தார் அப்படிங்கிற அடுத்து கொடுத்துருப்பாங்க. கணிதம், அறிவாய்வு, மெய்யறிவு, மெய்யறிவுனா தத்துவம் உள்ளிட்ட இந்த 3 துறைகளில் வந்து பார்த்திங்கன்னா கல்லூரி ஆசிரியராகவும் பணி செய்திருப்பார். அப்போ என்னென்ன துறைகளில் கல்லூரி ஆசிரியராக இருந்தார் அப்படிங்கிறது கேள்வியாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து அவர் திருநெல்வேலி மாவட்டம் சாயர்புரத்தில் எத்தனை ஆண்டுகள் பணியாற்றி இருப்பார்னா 1842லேருந்து 1849, கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் சமயப்பணி கல்வி பணி ரெண்டுமே முடிச்சுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, தனது சொந்த ஊருக்கு போகிறார். இங்கிலாந்து போனதுக்கப்புறம் அங்கே 1850ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டு அடுத்து அவர் என்ன பண்ணுறாரு, தனது மனைவியோட மீண்டும் தமிழகம் வருவார். எங்கே வந்து தங்குறாருன்னா தஞ்சாவூரில் சமயப்பணி ஆற்ற தொடங்குறாரு. அப்போ தஞ்சையில் வந்து பணியாற்றிய 8 ஆண்டுகளில் இந்த பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இவர் வந்து இந்த ஆங்கில மொழிபெயர்ப்பு அல்லது இலக்கியங்களை எங்கே அதிகமாக படிக்கிறார் அப்படின்னா தஞ்சாவூரில் பணியாற்றக்கூடிய காலத்தில் அந்த 8 ஆண்டுகள் தங்கி பணியாற்றியிருப்பார். அப்போ இந்த பீரியடில் தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா புறநானூறு உள்ளிட்ட சங்க நூல்கள், அது இல்லாமல் நன்னூல் முதலான இலக்கண நூல்கள் எல்லாமே கற்று அறிந்து கொள்கிறார். சரிங்களா? இது இல்லாமல் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, திருக்குறள், திருவாசகம், நாலடியார் உள்ளிட்ட நூல்களை பல முறை படித்துக்கிறாரு. அதற்குண்டான பொருள் விளக்கம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி வந்து நம்ம ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கலாம், இது எல்லாமே இந்த இடத்துல இருக்கும் பொழுதெல்லாம் யோசனை பண்ணுவார். சரிங்களா? அடுத்து இங்கே இந்தியன் சஞ்சிகை மற்றும் இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு ஆகிய பத்திரிகைகளில் தமிழ் மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தில் எழுதியிருப்பார். இந்த இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, என்னென்ன பத்திரிகைகளில் அவர் தமிழ் மொழி சார்ந்த ஆராய்ச்சி கட்டுரை எழுதினார். இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு ஆகிய பத்திரிகைகளில் இவர் வந்து தமிழ் மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரை எழுதியிருப்பார். அது இல்லாமல் அந்த கட்டுரைகள் என்ன எழுதுறாரு தகவல் அப்படின்னா புறநானூற்று பாடல்கள், அது அடுத்து புறப்பொருள் வெண்பா மாலை திணை விளக்கங்கள், தமிழ் புலவர் குறித்த வரலாறுகள், இதை அதிகமாக எழுதியிருப்பார். சரிங்களா? அடுத்து மிக முக்கியமான ஒரு பேரா என்ன அப்படின்னா தமிழ் இலக்கியங்களில் நிறைய பாடல் வந்திருக்கும் இல்லையா, அந்த பாடல்களில் உயர்ந்த பண்பாட்டுக்குரிய பொறுமை, சினமின்மை, நட்பு, இந்த 3 கான்செப்ட் எடுத்துக்கிறார். இதற்குண்டான இந்த கருத்தை உடைய பாடல்களை வந்து பார்த்திங்கன்னா சேகரிக்கிறார். எவ்வளோ, கிட்டத்தட்ட 600 பாடல்கள் சேகரிக்கிறாரு. அதை ஒரு புத்தகமாக வெளியிடுறார். அந்த புத்தகத்தின் பெயர் தான் தமிழ் செய்யுள் கலம்பகம். தமிழ் செய்யுள் கலம்பகம் இது மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு. ஏன்னா தமிழ் செய்யுள் கலம்பகம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னே கேட்பாங்க, ஜி யு போப். சரிங்களா? ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எவ்வளோ பாட்டு இருக்குது? 600 பாட்டு இருக்குது. இது எதை பொறுத்து எழுதப்பட்டது? பொறுமை, சினமின்மை, நட்பு, அந்த மூன்று கருத்துக்களுக்கு உண்டான ஒரு முக்கியமான படைப்பு. அந்த பாடல் மட்டும் இல்லாமல் அந்த பாடல்களுக்கு உண்டான விளக்கத்தை இவரே, உரை விளக்கத்தை இவரே எழுதியிருப்பார். சரிங்களா? அடுத்து இவர் வந்து பார்த்திங்கன்னா பாடநூல் முன்னோடின்னு சொல்லுவோம். அதாவது தமிழ் பாடநூல் முன்னோடி யார் என கேட்டாலே ஜி யு போப் தாங்க. தனியாக சிறப்பு பெயர்னு தெரியல, தலைப்பாக கொடுத்துருக்காங்க. அந்த தலைப்பை நம்ம சிறப்பு பெயரை எடுத்துக்கலாம். சரிங்களா? இவர் தமிழை கற்பிக்கக்கூடிய ஆசிரியர் மட்டும் கிடையாது, நூலாசிரியர். நிறைய படைப்புகளையும் எழுத ஆரம்பிக்கிறார். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பள்ளி குழந்தைகளுக்கு உண்டான வினாவிடை முறையில் அமைந்து 2 இலக்கண நூல்களை வந்து எழுதியிருப்பார். சரிங்களா? முன்னாடி வந்து தமிழ் செய்யுள் கலம்பகம் அந்த பாடலை சேகரித்து கொடுத்துருப்பார், ஆனால் எழுத கிடையாது. அதற்கு முன்னாடி இந்தியன் சஞ்சிகை உள்ளிட்ட பத்திரிகைகளில் கட்டுரை எழுதியிருப்பார், தனியாக படைப்பு எழுதலை. இப்போ தான் படைப்புகள் சம்மந்தமாக ஒரு பெற வருது. என்ன அப்படின்னா, பள்ளி குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இலக்கணத்துக்கு உண்டான வினாவிடை முறையில் அமைந்த 2 புத்தகம். அது இல்லாமல் பெரியவர்கள்லாம் படிக்கக்கூடிய வகையில் இலக்கண நூல் ஒன்றையும் வந்து எழுதியிருக்கார். அப்போ மொத்தம் இங்கே 3 படைப்பாயிடுச்சா. அடுத்து மேலை நாட்டவர்கள் தமிழை வந்து எளிமையாக புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, தமிழ் மற்றும் ஆங்கிலம், தமிழ்லேருந்து ஆங்கிலம் அல்லது ஆங்கிலத்திலேருந்து தமிழ் அகராதி ஒன்றை வந்து உருவாக்குறார். அப்போ மொத்தம் இங்கே தமிழ்லேருந்து ஆங்கிலம் ஒரு அகராதி, ஆங்கிலத்திலேருந்து தமிழ் ஒரு அகராதி, மொத்தம் 2 அகராதி உருவாக்கியிருப்பார். சரிங்களா? இது மட்டும் இல்லை, இதோட வந்து பார்த்திங்கன்னா பழைய தமிழ் இலக்கியங்கள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா தொகுத்து நூலாக வெளியிட்டிருப்பார், அதாவது சேகரித்து தொகுத்திருப்பார். அடுத்து தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை நூல் வந்து பார்த்திங்கன்னா எழுதியிருப்பார். இது அந்தளவுக்கு தெளிவான விளக்கம் நமக்கு கிடைக்கல. உரைநடை நூல் அப்படிங்கிறது என்ன தலைப்பில் எழுதினார் அப்படிங்கிறது நமக்கு சரியாக கிடைக்க கிடையாது. அடுத்து மிக முக்கியமான ஒரு குறிப்பு, 1858ஆம் ஆண்டு உதகமண்டலம் சென்றவர் என்ன பள்ளிக்கூடம் ஒன்றை தொடங்கியிருப்பார். அப்போ எங்கே பள்ளியை நிறுவினார் அப்படின்னு கேட்குறாங்க. அது உதகமண்டலத்தில் பள்ளிக்கூடத்தை நிறுவியிருப்பார். சரிங்களா? அப்போ இதில் நமக்கு தேவையான மேலோட்டமான குறிப்பு, அவர் தமிழகம் வரும் பொழுது என்னென்ன பகுதிகளில் தங்கி பணி செய்தார் அப்படின்னா, சென்னை சாந்தோம், அடுத்து திருநெல்வேலி சாயர்புரம், அடுத்து தஞ்சாவூர், கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள். அடுத்து இறுதியாக உதகமண்டலம். உதகமண்டலத்தில் தங்கி இங்கே கல்வி பணி செய்தது மட்டும் கிடையாது, பள்ளி ஒன்றை நிறுவியிருப்பார். சரிங்களா? அடுத்து இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா தாயகத்துக்கு போகிறாரு, சொந்த நாட்டுக்கு போகிறாரு. 1885ஆம் ஆண்டு முதல் 1908ஆம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட 23 ஆண்டுகள் எங்கே இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் தமிழ் மற்றும் தெலுங்கு கற்பிக்கக்கூடிய பேராசிரியராக பணியாற்றியிருப்பார். சரிங்களா? அப்போ 23 ஆண்டுகள் எங்கே இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் சொந்த நாட்டிலேயே வந்து என்ன நம்ம தமிழை வந்து பார்த்திங்கன்னா பறைசாற்றி இருந்திருக்கார். சரிங்களா? அப்போ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா 40 ஆண்டுகள், அதாவது திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து அதற்குண்டான பொருள் விளக்கம், பொருள் ஆழத்தை, கருத்தாழத்தை அறிந்து கொண்ட ஜி.யு போப் என்ன பண்ணுறாரு, அதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். அப்போ தமிழ் மக்கள் மட்டும் கிடையாது, அவங்க நாட்டை சார்ந்த மக்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த திருக்குறளை வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். எந்த ஆண்டு? 1886ஆம் ஆண்டு. மிக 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 முக்கியமான குறிப்பு இது. எத்தனை ஆண்டுகள் திருக்குறளை படித்தார் என்பதும் கேட்டிருக்காங்க. ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் என்பதும் கேட்டிருக்காங்க. திருக்குறள் எந்த ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது என்பதையும் கேட்டிருக்காங்க. மிக முக்கியமான குறிப்பு இது. இப்போ ரீசெண்டாக ஒரு எக்ஸாம்பிள் இதை தான் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அடுத்து தனது 80ஆம் வயதில் வந்து 1900ஆம் ஆண்டு திருவாசகத்துக்குண்டான ஆங்கில மொழிபெயர்ப்பை வந்து வெளியிட்டார். அப்போ திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது யார்? ஜி.யு போப். எந்த ஆண்டு? 1900. அதோடு இல்லாமல் புறப்பொருள் வெண்பா மாலை, புறநானூறு, திருவருட்பயன் ஆகிய நூல்களை அச்சிட்டிருக்கார், பதிப்பித்தார், அச்சிட்டு வெளியிட்டிருக்கார். ஓகேங்களா? அடுத்து அவருடைய இறப்பு, அதாவது இறுதி காலம் என்பது 1908ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் நாள் வந்து இறந்திருப்பார். ஆனால் மிக மிக முக்கியமான குறிப்பு இங்கே என்ன அப்படின்னா, இறக்கும் தருவாயில் ஒரு உயில் எழுதிட்டு போயிருக்கார். என்ன அப்படின்னா, தனது கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான் என ஆங்கில மொழியில் வந்து பார்த்திங்கன்னா அன்னை மொழியாக கொண்ட, அதாவது இவர் வந்து பார்த்திங்கன்னா பிற மொழியை சார்ந்த, பிற நாட்டை வேறு நாட்டை சார்ந்த ஒரு மனிதர் தமிழில் வந்து ஈடுபாடு கொண்டு தமிழகத்தில் பல்வேறு சமய பணி, கல்வி பணி செய்திருந்தாலும் அவருடைய சொந்த நாட்டுக்கு போகும்பொழுது சொந்த மொழியை பற்றி தான் அவர் பேசியிருக்கணும். ஆனால் தமிழை தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேஜராக எடுத்துக்கிட்டு இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் ஒரு பேராசிரியராக பணியாற்றியிருக்கார். அதோட உயிரில் என்ன எழுதியிருக்கிறார்கள், அதாவது கல்லறையில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் என எழுத வேண்டும்னு சொல்லியிருப்பார். சரிங்களா? அதே போல தான் அவருடைய கல்லறையில், அதாவது அவருடைய நினைவிடம் இதுதான். இந்த நினைவிடத்துக்கு மேலே, சரிங்களா, இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் என எழுத வேண்டும் சொன்னவர். சரிங்களா? இதே போல தான் அதுலேயும் பொறித்து வைத்திருப்பாங்க. அப்போ பொதுவாக கேட்கலாம், அதாவது இந்த கூற்றை கொடுத்துட்டு உறங்கி கொண்டிருக்கிறான், இந்த கூற்றுக்கு சொந்தக்காரர் யாருன்னு கேட்கலாம், அல்லது தமிழ் மாணவன் என்று அழைக்கப்படக்கூடிய நபர் யாருன்னு கேட்கலாம். சரிங்களா? ஆக ஜி.யு போப் பற்றி கட்டாயம் கேள்வி வந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் தெளிவாக அதை படிச்சுக்கோங்க. சரி, அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திப்போம். நன்றி.